cookwithcomali நிகழ்ச்சியில் கடந்த 4 சீசன்களாக கோமாளியாக இருந்த manimegalai இந்த சீசனில் ஆங்கராக இணைந்துள்ளார். darsan உடன் இணைந்து இவர் நிகழ்ச்சியில் ஆங்கராக செயல்பட்டு வந்த நிலையில் நிகழ்ச்சியில் குக்காக செயல்பட்டு வரும் மற்றொரு ஆங்கர் தன்னை செயல்பட விடுவதில்லை என்று தெரிவித்துள்ளார் manimegalai. விஜய் டிவியின் முன்னணி நிகழ்ச்சிகளில் ஒன்றாக cook with comali அடுத்தடுத்த சீசன்களை கொடுத்து வருகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டில் இந்த நிகழ்ச்சி துவங்கப்பட்ட நிலையில் முதல் சீசனில் இருந்தே manimegalai, pugazh உள்ளிட்டவர்கள் கோமாளிகளாக ரசிகர்களை கவர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 4 சீசன்களாக கோமாளியாக இருந்த ஆங்கர் manimegalai இந்த 5வது சீசனில் ஆங்கராக மாறியுள்ளார். darsan உடன் இணைந்து அவர் cook with comali நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகும் முடிவை எடுத்துள்ளார் manimegalai. இது குறித்து நேற்றைய தினம் வீடியோ மூலம் பேசியுள்ளார் manimegalai. முன்னதாக அறிக்கையாகவும் வெளியிட்டிருந்தார். அதில் cook with comali நிகழ்ச்சியின் 5வது சீசனில் குக்காக செயல்பட்டு வரும் பிரபல ஆங்கர் தான் தான் குக் என்பதை மறந்துவிட்டு தன்னை ஆதிக்கம் செலுத்த முயல்வதாகவும் pugazh, பணம் இவற்றை விட சுயமரியாதை தனக்கு மிகவும் முக்கியம் என்றும் அதனால் இந்த நிகழ்ச்சியிலிருந்து தான் விலகுவதாகவும் தெரிவித்துள்ளார் manimegalai. இவரது கோமாளித்தனங்கள் ரசிகர்களை கவர்ந்த நிலையில் தற்போது ஆங்கராகவும் ஏராளமான ரசிகர்களை வசீகரித்து வந்தார். இந்த நிலையில் இவர் இந்த முடிவை எடுத்துள்ளார். manimegalaiக்கு ஆதரவாக பிரபலங்கள் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ரசிகர்களும் priyankaவை வறுத்தெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல பாடகி suchithraவும் manimegalaiக்கு ஆதரவாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். cook with comali நிகழ்ச்சிக்காக மட்டுமே தான் இந்த வீடியோவை வெளியிடவில்லை என்றும் மோசமான சூழ்நிலையில் இருந்து விலகும் தைரியமான முடிவை எடுத்ததுடன் அங்கு நடக்கும் விஷயங்களை தெளிவாக பேசியுள்ள manimegalaiயின் இந்த நடவடிக்கை அவர் மீது ஏராளமான மரியாதையை கொடுத்துள்ளதாக suchithra தெரிவித்துள்ளார். தான் எப்போதும் manimegalaiயின் பக்கம்தான் என்றும் suchithra கூறியுள்ளார். அவர் அந்த நிகழ்ச்சியில் எத்தனை பாதிப்புகளை அடைந்திருப்பார் என்பதை தன்னால் உணர முடிவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். priyanka குறித்தும் பேசியுள்ள suchithra அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவரது முன்னாள் கணவரிடம் கேட்டால் தெரியும் என்று கூறியுள்ளார். மிகவும் திறமையான அவரது வாழ்க்கை நாசமாகிவிட்டதாகவும் suchithra கூறியுள்ளார். இந்த வீடியோவின் நோக்கம்தான் manimegalaiக்கு சப்போர்ட்டாக உள்ளதை தெரிவிப்பதுதான் என்றும் suchithra பேசியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.